வேண்டும் அல்லவா? நாம் என்ன செய்ய முடியும்? இந்த பணம் எங்கே போவது? அன்னை சோனியா காந்தி ஒரு திட்டம் வகுத்தார் மன்மோகன் சிங் ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில. ஏழை எளிய பிள்ளைகள் நீங்கள் அனைவரும் வங்கியிலே சென்று கடன் பெறலாம். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். வங்கியிலே சென்று கடன் பெறலாம்.
எல்லாபுரம் வட்டாரத்தினுடைய தலைவர் சிவனாச்சாரி அவர்களே, ஊத்துக்குளி நகர தலைவர் கோவிந்தசாமி அவர்களே, எனக்கு முன்னால் பேசி உரையா யாருன்னு தெரியல, அதே மாதிரி பாபு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க தானா? நான் அங்க வரும்போதே சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த தேர்தலில் மோடியை தோற்கடிக்கவில்லை என்றால் ஒருவேளை பிஜேபி மீண்டும் இந்த இந்தியாவிலே ஆட்சிக்கு வந்துவிட்டது என்றால் அதுவே கடைசி தேர்தலாக இருக்கும். தமிழ்நாட்டிற்கும் மற்ற மாநிலத்திற்கும் தேர்தல் நடக்காது. இந்தியாவை ஒரு கட்சிதான் ஆளும், அதிபர் ஆட்சியை கொண்டு வருவார்கள். தமிழகத்து ஒரு மாவட்டமாக மாறும், கேரளா ஒரு மாவட்டமாக மாறும், ஆந்திரா ஒரு மாவட்டமாக மாறும் என்று சொன்னால் அவங்க திட்டம் வந்து மிக தெளிவா அவன் சொல்றான். என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே வழிபாடு, ஒரே சட்டம், ஒரே மதம். அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டே போலாம். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வழிபாடு, ஒரே சட்டம்னா தோழர்களே, 50-60 ஆண்டு காலம் இந்த நாட்டை பாதுகாத்து, இந்த ஜனநாயகத்தை காத்து, அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தை காப்பாற்றி ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை. நாடு எல்லா மதத்திற்கும் பொதுவானது, தனி மனிதன் தனி மதத்திற்கு சொந்தமானது அல்ல. இங்கே இந்துக்கள் வாழலாம், கிறிஸ்துவர்கள் வாழலாம், முஸ்லிம்கள் வாழலாம், எல்லோருக்கும் ஜனநாயக உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். சொன்னார் இல்லையா? அதை சொன்ன போதுதான் RSS தோழர் நாதுராம் கோட்சே அவர்கள் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றார். ஜவஹர்லால் நேரு அவர்கள் மிகப்பெரிய மாநாட்டிலே பேசிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு ஒரு தகவல் வருகிறது. நேரு அவர்களை காந்தியடிகளை கொன்று விட்டார்கள். காந்தியடிகளை துப்பாக்கியால் சுட்டு கொன்று விட்டார்கள் என்று சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்? காந்தியடிகளை கொன்றவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்குமோ, காந்தியடிகளை கொன்றவர்களை தீவிரவாதிகள் இருக்குமோ என்று மக்களுக்குள் குழப்பம் வந்து இந்தியாவிலே ஒரு மத கலவரமும் ஒரு இனக்கலவரம் வந்துவிட போகுது என்ற ஒரு அச்சத்தில் நேரு அவர்கள் அறிவிக்கிறார். அதுதான் காங்கிரஸ்காரனுடைய நான் தேசத்தின் மீது இருக்கின்ற ஒரு பற்று. மிகப்பெரிய கூட்டத்திலே நேரு அவர்கள் சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, மக்களே நீங்கள் அச்சப்படாதீர்கள், நீங்கள் குழப்பப்படாதீர்கள், காந்தியை கொன்றது ஒரு இந்து என்று சொல்கிறார். எந்த சச்சரவும் கிடையாது. இதே காந்தியடிகளை ஒரு இஸ்லாமியர் கொண்டு வந்தால் என்ன நடந்திருக்கும் பாருங்க. அதுதான் ஜவஹர்லால் நேரு. நேரு அவர்களை பற்றி மிக தெளிவாக வழக்கறிஞர் சம்பத் அவர்கள் மிக அருமையாக சொன்னார். எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? 10 ஆண்டுகள். 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து இந்த நாட்டுக்காக பாடுபட்ட ஒரு நேருவை நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசுகிறார். அவருடைய தியாகத்தை குறைத்து மதிப்பிடுகிறார். நேரு இந்தியாவிற்கு என்ன செய்தார், நேருவால் இந்தியாவிற்கு என்ன பயன் அப்படி என்று சொல்கிறார். இது எதை காட்டுகிறது என்றால், இந்தியாவில் குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறவர்கள் என்று அதை விளக்கமாக அவர் சொன்னாரு. நான் அதை விளக்கமாக சொல்வதற்கு வரவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதை டாக்டர் ஜெயக்குமார் சொன்னார், நம்முடைய எம்பி சொன்னார், ரொம்ப தைரியமா சொன்னார். என்ன சொன்னாருன்னா, ராமர் கோவிலை திறப்பதற்கு மோடிக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று சொன்னார். எல்லாரும் கேட்டாங்க, ஏன் பிரதமர் தான் அவரு, ராமர் கோவிலை திறந்தா என்ன அருகதை என்று கேட்டபோது தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், ராமரை நேசிக்கின்றவர்கள் பெண்களை மதிப்பார்கள். ராமராஜ்யம் என்பது பெண்களை போற்றுவது, பெண்களை வணங்குவது. அதான ராமர். ராமர்னா என்ன? ராமர் வந்து ஒரு பெரிய வீரர் அல்ல, அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் ராமராஜ்யத்தை வலியுறுத்துவதற்காக ராமருடைய கொள்கைகள் என்னவென்றால், பெண்களை மதிப்பது, பெண்களை தெய்வமாக வழிபடுவது மட்டும்தான் ராமராஜ்யத்தினுடைய குறிக்கோள்.